GOAT படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கோட் படம் ஒரு ஒரு என்னென்னா ஒரு ஆக்ஷன் பிளாக் படம். விஜயுடைய படம் சொல்லும்போது எப்போதுமே ஒரு காதல், காமெடி, ஒரு ஆக்ஷன் பிளாக் இதெல்லாம் கலந்த மாதிரி ஒரு பரபரப்பாக அழகாக இருக்கும், எல்லோரையும் கவர்ற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணமாக நீங்கள் அதை நீங்கள் இது சில படங்கள் தெரியெல்லாம் பார்த்துருக்கலாம். தெறி பார்க்கும்போது எப்படி ஒரு தெறிக்க விட்டுருப்பாரோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இது இருக்குன்னு சொல்ல முடியாது. தெறி வேறு, ஒவ்வொரு ஜானருக்கு ஒரு மாதிரி. இது வந்து அவருடைய திரை உலகில் கடைசி படத்துக்கு முந்தைய படம் இது. அடுத்து கடைசி படமாக வந்து ஒரு அரசியல் படமாக அவர் கொண்டு வர போகிறாரு. அதுக்கு முந்தைய ஒரு படம். ஏன்னா எப்படியாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலுக்கு வருவதற்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆக்ஷன் பிளாக்குள்ள அவர் நல்ல ஒரு பரபரப்பான வெற்றி படம் தரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தொடங்கப்பட்ட படம் இது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த படத்தில் வந்து நிறைய எப்போவுமே விஜய் படத்தில் விஜய் தான் ஹீரோ, விஜய் தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. இதில் இது விஜய் தான் ஹீரோ. விஜய் சுற்றி நிறையா பிரபலமான நடிகர்களும் இருக்காங்க. அந்த காலத்து வெள்ளி விழா நாயகன் மைக் மோகன், டாப் ஸ்டார் பிரசாந்த். மைக் மோகன் தான் அதில் வில்லனாக பண்ணியிருக்கார். டாப் ஸ்டார் பிரசாந்த், பிரபுதேவா, அப்புறம் வந்து அஜ்மல், இவங்க எல்லாமே ஒரு ஜெயராம், இவங்க எல்லாமே ஒரு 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 நண்பர்கள் மாதிரி. அதில் மைக் மோகன் மட்டும் வில்லனாக வந்திருப்பார். அவர் பெரும்பாலும் ஒரு சாஃப்டான ஒரு மனிதராக இருப்பார். அவருடைய பெரும்பாலும் படங்கள், பெரும்பாலும் மைக் மோகன் நடித்த படங்கள்லாம் ஒரு காதல் கதைகள், ஒரு பாடகர் அப்படி தான் வருவார். பெரும்பாலும் அவர் ரொம்ப மென்மையான காதலராக, மென்மையான மனிதராக வருவார். அந்த மைக் மோகன் இதில் ஒரு மென்மையான வில்லனாக வந்திருக்கார். மென்மையாக சிரிச்சுக்கிட்டே சில வில்லத்தனங்கள் பண்ணியிருக்கார். அதை கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் கதையில் வந்து நிறைய ஓட்டைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரே ஒரு லைனில் ஒரு நிறைய லேக் நிறைய இருக்குது. நிறைய உங்களுக்கு அந்த விஜயுடைய சில படங்கள் இருக்கு இல்லையா, ஒரு அதில் ஒரு துள்ளலான வேறு ஒரு ஜானர் இருக்கும். அந்த ஜேனரில் இது சேராது. ஏன்னா 3 மணி நேரம் படங்கிறனால கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் நெளிய வைக்கிற மாதிரி போயிடுது. காரணம் வந்து நான் ஸ்டாப் ஒரு 3 மணி நேரம் ஒரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு இது தெரியும். மற்றபடி ஒரு ஆக்ஷன் பிளாக் நிறைய இருக்குது. ஆக்ஷன் பிளாக் அதே சமயத்தில் ஒரு குடும்ப கதையாகவும் கொண்டு வந்திருக்கார். ஒரு சின்ன அப்பா மகனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு புரிதல், அப்பா மகனுக்குள்ளே ஒரு புரிதல் எப்படி ஏற்படுது, அவங்களுக்குள்ளே வர சண்டைகள் என்ன அப்படின்னு தான் கொண்டு வர்றாரு. அதே சமயத்தில் இந்த மாதிரி கதைகள் வந்து ஏற்கனவே பல வந்திருக்கு. உங்களுக்கு வால்டர் வெற்றிவேல், தங்கப்பதக்கம், ஜெயிலர், அப்புறம் விஜயகாந்துடைய ராஜநடை, விஜயகாந்துடைய ஒரு கதாபாத்திரமாக முதல்ல ஓப்பனிங்கே வந்து விஜயகாந்துடைய கதாபாத்திரமாக தான் வந்திருப்பார் விஜய். விஜயகாந்த் கேப்டனுக்காக ஒரு நன்றி செலுத்துகிற மாதிரி வந்திருப்பார். அந்த மாதிரி படத்தில் வந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் இருக்காங்க. எல்லாமே அந்த படத்தை தன்னுடைய அவங்களும் கொஞ்சம் தோளில் தூக்கி அந்த படத்துக்கு ஒரு பப்ளிசிட்டி ஒரு பலத்தை சேர்த்துருக்காங்கன்னு சொல்லணும். கதையாக பார்க்கும்போது ஒரு உளவுத்துறையில் வேலை பார்க்குற ஒரு உளவுத்துறை அதிகாரியுடைய வேலை தான் அவர் பார்க்குறாரு. அந்த உளவுத்துறை அதிகாரிக்கு ஏற்படுகின்ற சங்கடங்கள், சண்டைகள், அதனால் வர பிரச்சனைகள், அதன் மூலமாக அவர் என்னென்ன இழக்கிறார், என்னென்ன பெறுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அவருடைய மகனை இழக்கிறாரு. அதே மகன் வந்து வளர்ந்து வேறு இடத்துல வளர்ந்து, இவருடைய மகன் வில்லனிடத்தில் வளர்ந்து இவருக்கு எதிராகவே போர் தொடுத்து இவருக்கு எதிராகவே திரும்புகிறார். ஒரு நாட்டுக்கே எதிராக வந்து அவர் செயல்படுறார். இதுதான் ஒரு கதையுடைய நாட்டு. மற்றபடி இந்த கதையில் வந்து நிறைய ஓட்டைன்னு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது உங்களுக்கு அவருடைய மகனை கண்டுபிடிக்கிற இடம் வந்து சோவியத் ரஷ்யா. சோவியத் ரஷ்யாவிலேருந்து ஒரு மகனை வந்து அப்படியே அவர் குற்றவாளியாக தான் இருக்கான். அங்கே ஒரு தீவிரவாதி குரூப்பில் இருக்கான். அந்த குரூப்லேருந்து அவர் கூட்டிகிட்டு வரும்போது ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு வரணும்னா அவங்களுக்கு பாஸ்போர்ட், விசா எல்லாம் வாங்கி ஆகணும். அதெல்லாம் இல்லாமல் அப்படியே வந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள். அதே சமயத்தில் ஒரு விஜயுடைய படங்களில் பல படங்களை அவர் செஞ்ச அதே மேனரிசம் தான் பண்ணியிருக்கார். புதுசாக பண்ணல. அப்படியே அப்படியே நான் இதை கடிக்கிறது, அப்புறம் வந்து அந்த இதை தூக்கி போட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு சிக்லேட் சாப்பிட்றது, இதெல்லாமே அவர் பல படங்களில் ஏற்கனவே பண்ணியிருக்கார். அதை தான் மறுபடியும் இதில் பண்ணியிருக்கார். அதே மாதிரி அவரோட டான்ஸ் பார்த்திங்கன்னா பல படங்கள் அவர் பண்ண பல படங்களில் பண்ண டான்ஸ் எல்லாம் அதில் பண்ணியிருக்கார். பல படங்களில் பண்ண சில கதாபாத்திரங்கள் நினைவுபடுத்துகிறார். அதே போல் அவருடைய மறக்க முடியாத ஜோடியான த்ரிஷா கிளைமேக்ஸ் பக்கத்தில் ஒரு டான்ஸ் ஆடும்போது அவங்கள மறுபடியும் அந்த அப்படி போடு போடு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதே டான்ஸை வந்து ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அதே பேட்டர்னில் பண்ணுறாங்க. அது ஒரு குத்துப்பாட்டு. அது யாருன்னா அதுவும் அவருடைய விஜயுடைய மகனாக வர்ற கதாபாத்திரம் வந்து அவருடைய துள்ளலான நடை, டான்ஸ் எல்லாமே பழைய விஜயை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. பல காட்சிகள் வந்து விஜயுடைய பல படங்களில் பார்த்த காட்சிகள் தான். பல அவருடைய நடிப்பும் கூட பல படங்களில் விஜய் செஞ்ச நடிப்பு தான் மறுபடியும் இதில் சேர்த்து கொடுத்துருக்கார். மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு விஜய் சத்யராஜ் ஒரு படம் நடிச்சிருப்பார், சத்யராஜ் மணிவண்ணன். அதில் வந்து சத்யராஜ் என்ன பண்ணுவார்னா பல படங்களில் பண்ண கெட்டப்பெல்லாம் வரிசையாக வந்து போட்டு ஒரு கொலை பண்ணிட்டு போவார். பல படங்களில் பண்ணது மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி இதில் வந்து பல படங்களில் விஜய் நடித்த அந்த கதாபாத்திரங்கள் செய்த டான்ஸு எல்லாமே மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து ஒன்று ரீகலெக்ட் பண்ணி வந்து வர்றாரு. அதுவும் பண்ணிட்டு போகிறாரு. போகிற போக்கில் இந்த நண்பர்கள் இருக்கிறனால இந்த கதைக்கான இன்னும் ஒரு வலுவு இருக்குது. அதை ஒரு வலுவோடு கொஞ்சம் கொண்டு போகிறாரு. ஆக்ஷன் பிளாக் நிறையா இருக்குது.
அவருடைய ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரியான ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்குது. அவர் ரசிகர்கள் ரசிக்கிற மாதிரி அந்த மகன் கதாபாத்திரத்தின் மூலமாக ஒரு துள்ளலான டான்ஸு அதெல்லாம் வச்சு ஒரு துள்ளலான ஃபைட் எல்லாம் வச்சுருக்காரு. அந்த வகையிலும் அவருடைய ரசிகர்களை ஃபேன்ஸை வந்து கவர் பண்ணுறாரு. மற்றபடி விஜயுடைய ரசிகர்கள் அவருடைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். விஜயுடைய ரசிகர்களுக்கு இது பிடிக்கும், மற்ற மக்களுக்கு பிடிக்குமா இல்லையாங்கிறது வேறு. அதே சமயத்தில் ரிப்பீட் ஆடியன்ஸ் இதற்கு வருவார்களா என்று கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.